Muthu nagar Samayal. இன்றைக்கி Muthu nagar Samayalல கோழி கறியும் ஈரலையும் வச்சு ஒரு டிஷ்ஷு செய்ய போகிறோம். பார்த்துக்கோங்க. கோழி ஈரலும் கறியும் ஒரு 1/4 கிலோ காண்டு நம்ம எடுத்து வச்சுருக்கோம். ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி அடுத்த 2 தக்காளி பழம் எடுத்திருக்கோம். வெங்காயம் 2 எடுத்திருக்கோம், பெரிய வெங்காயம். அடுத்தது ஒரு குடமிளகாயில் பாதி, 2 மிளகா காட்டுக்கு தகுந்தால எடுத்துக்கோங்க. அடுத்தது புதினா மல்லி இலை, இஞ்சி வெள்ளைப்பூடு பேஸ்ட்டு, அடுத்தது பெருஞ்சீரகமும் மிளகும் சேர்த்து அரைச்சி பவுட்ரு பண்ணி வச்சுருக்கோம். இப்போது நம்ம செய்ய ஆரம்பிக்கணும். பார்த்துக்கோங்க, இது ரெண்டையும் அரைக்கணும். மல்லி இலையும் புதினாவும் அரைச்சிக்கோங்க. ஒரு தக்காளி பழமும் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கிடுவோம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கறி இது தகுந்தால கறி மசாலாவுக்கு தகுந்தால நம்ம எல்லாம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டோம்.
சாறு தான். பட்டை, கிராம்பு, கற்பாசி எல்லாம் போட்டிருக்கோம்.
இதை இஞ்சி அரைச்ச ஜாறு தான் சரியா, கல்பாசி எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டோம்.
சரியாக முதல்ல மறந்துட்டோம், போட்டிருக்கோம்.
அடுத்தது மல்லி இலையை கொஞ்சம் போட்டுக்கோங்க.
அடுத்தது மல்லி இலை,
கொஞ்சம் அதிகமாகவே போடுங்க, பிரச்சனை இல்லை. அது சாப்பிட்டா அது கிரேவி நம்ம எண்ணெயில் வதங்கச்சுன்னா நல்லா இதாயிரும்.
அடுத்தது புதினா,
புதினா. அடுத்தது இது ரெண்டையும் நம்ம அரைச்சி வச்சுக்கிடுவோம்.
மிளகாய்.
மிளகாவும் சேர்த்து, மிளகா காட்டத்துக்கு தகுந்தால போட்டுக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம்.
ஒரு தக்காளியை போட்டு நல்லா அரைச்சிக்கோங்க.
ஒரு தக்காளி பழத்தையும் போட்டு இதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணி அரைச்சி வச்சுக்கிடுவோம்.
இதை அரைச்சி வச்சுருக்கோம். இந்த ஒரு தக்காளியை போட்டு அரைச்சி வச்சுக்கோங்க. அப்போ தான் காட்டம் எடுக்காது.
அடுத்தது ஒரு கடாயை எடுத்து வைப்போம்.
எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம்.
ஸ்டவ்வில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க.
இதில் வெங்காயமும் மிளகாவும் போடணும்.
இதை பாருங்கள், எண்ணெய் வந்து கொஞ்சம் கம்மியாகவே எடுத்துக்கோங்க, ஏன்னா சிக்கனில் எண்ணெய் இருக்கும். அடுத்து வெங்காயமும் கொடமிளகாவையும் நம்ம போட்டு நல்லா லைட் உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கிடுவோம்.
நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா மசிஞ்சிட்டு அடுத்தது தக்காளி பழம்.
நல்லா வதக்கின உடனே அடுத்தது நம்ம ஒரு தக்காளி பழம் இருந்துச்சுல, அந்த ஒரு தக்காளி பழத்தையும் போட்டு, ரொம்ப தக்காளி பழம் போட்டால் கிரேவி வந்து ரொம்ப கொழு கொழுன்னு ஆயிரும், அதுக்காக தான்.
தக்காளி பழமும் இஞ்சி வெள்ளைப்பூடு பேஸ்ட் 2 டீஸ்பூன் அளவு போட்டால் போதும்.
அடுத்தது இஞ்சி வெள்ளைப்பூடு பேஸ்ட் போடுவோம். போட்டு எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா வெந்துடும்.
இது நல்லா மசியட்டும்.
வெந்த உடனே நம்ம அரைச்சி வச்சுருப்போம்ல ஜாரில் மல்லி இலையும் புதினாவையும் அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கிடுவோம். பாருங்கள், குழந்தைங்களுக்கெல்லாம் இது சேருங்க, நல்லா ஃபேஸ்லாம் பளபளன்னு இருக்கும். புதினாலாம் அதிகமாக பிள்ளைங்க எடுக்க மாட்டாங்க. இப்படி கிரேவி செஞ்சு கொடுங்க. இதை இட்லிக்கு, தோசைக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும், சப்பாத்திக்கு. அடுத்தது மிளகு ஜீரகம் பெருஞ்சீரகம் அரைச்சி வச்சுருந்தோம்ல அதையும் போட்டு நல்லா கிளறி, அடுத்தது ஈரலையும் சிக்கனையும் பண்ணி, ஈரல் நிறைய பிள்ளைங்க விருப்பப்பட்டு சாப்பிட மாட்டாங்க. நீங்கள் இப்படி செஞ்சு கொடுங்க. எங்கள் பாப்பாலாம் சாப்பிடவே மாட்டா, ஈரலே தொட மாட்டா. அன்றைக்கி அவ்வளோ சூப்பராக சாப்பிட்டா. அந்த ஈரல் இருக்கிறதே தெரியாது. பாருங்க, நல்லா வெந்துட்டு நம்ம எடுத்துக்கிட்டோம், ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. ஏன்னா புதினா மல்லி இலைலாம் நம்ம சேர்த்துருக்கோம். உங்களுக்கு பார்க்குறக்கு ஒரு மாதிரி இருந்தாலும் டேஸ்ட்டு செமையாக இருக்கும். நீங்கள் பார்த்து ரிசல்ட் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. நான் போடுற உங்கள் வீடியோ உங்களுக்கு வரும்.